ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நீங்கள் சிங்காநல்லூர் பெல்ட்டில் ஒரு மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்டில் ஒரு பழைய வீடு பார்த்துட்ருக்கீங்களா லோ பட்ஜெட்டில்? அப்போது உங்களுக்கான வீடு தாங்க இது. கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து பிரகாரமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுங்கிற டைமென்ஷனில் இந்த லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்டு லேண்டாக இருக்குங்க. ஒரு ட்ரிங்கிங் வாட்டர், ஒரு E B connection, D T C P approved இருக்குங்க. PLAN APPROVED இருக்குங்க. salt water connection இருக்குங்க. நல்லா ஒரு portico வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு முப்பத்தெட்டுங்கிற சைஸில் அமைச்சு நல்ல ஒரு பெரிய கேட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடுகளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் ஃபுல்லாகவே இருக்குங்க. கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது பழைய வீடு தாங்க, ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இப்பயும் இருக்குங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸு வச்சுருக்காங்க. ஷோகேஸ் ரேக்ஸு வச்சுருக்காங்க. பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து நமக்கு வச்சு கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் ரேக்ஸு, வெண்டிலேஷனுக்கு விண்டோஸு, லாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்து சும்மா அட்டகாசமாக டைல்ஸ் எல்லாம் போட்டு நம்ம கொடுத்துருக்குறாங்க. பழைய வீடு மாதிரியே இல்லைங்க. நல்லா ஒரு பிரம்மாண்டமாக என்னென்ன இப்போதைக்கு தேவை என்னென்னவோ அது மாதிரிலாம் எல்லாமே பொருள் வச்சுருக்கு, திங்ஸ் வச்சுருக்கிறது எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா வென்டிலேஷன் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட்ஸும் வச்சு கொடுத்துருக்குறாங்க உள்ளேயே. டைனிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலாகவும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது பத்துக்கு பத்துங்கிற சைஸில். செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது அட்டகாசங்க.
அவுட்டர் கதவு வழியாக போனோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இது யூட்டிலிட்டி ஏரியாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு இது ஒரு பெட்ரூமும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஸ்டோருக்கு ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பெட்ரூமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ப்ளஸ் வந்து பாத்திங் அது மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹீட்டர்லாம் போட்டு சும்மா மாசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்தியன் டாய்லெட்டும் நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு பிரம்மாண்டங்க. இந்த பக்கத்துலேருந்தும் சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வழி இருக்குங்க. Washing area, storage, water storage அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய த்ரீ பிஹெச்கே பழைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிக குறைந்த விலை தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது நல்ல ஒரு பிரம்மாண்டங்க. இல்லை நம்ம வந்து இந்த வீட்டை தட்டி விட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பாக சும்மா நச்சுன்னு ஒரு ரெண்டல் வர மாதிரி போட்டுவிட்டோம்னா பிரம்மாண்டமான பிரம்மாண்டங்க. வீடுகளை சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. லோ பட்ஜெட்டுங்க, விட்டுறாதீங்க சொந்தங்களே. இந்த நம்ம வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க சொந்தங்களே. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படலாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரோடு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.